வணக்கம். சட்டப்பேரவை முடிந்த கையோடு நேராக ஆற்காடு வீராசாமி அவர்கள் வீட்டிற்கே சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் அப்படியே உருகி போன ஆற்காடு வீராசாமி மற்றும் அவரது குடும்பத்தினர். அப்படி எதற்காக திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆற்காடு வீராசாமி அவர்கள் வீட்டிற்கு சென்றார் என்பது பற்றியும் அங்கு என்ன செய்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் சட்டப்பேரவை முடிந்த கையோடு நேராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆற்காடு வீராசாமி அவர்கள் வீட்டிற்கு சென்று அவரை சந்தித்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது கலைஞர் கருணாநிதியின் நிழலாக அவரை பின்தொடர்ந்த நிர்வாகிகளில் ஆற்காடு வீராசாமியை போன்று யாரும் இருந்திருக்க முடியாது. அந்த அளவிற்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் மீது கொண்ட பற்று காரணமாக அவரை தீவிரமாக பின்தொடர்ந்தவர் ஆற்காடு வீராசாமி அவர்கள். மேலும் கலைஞர் கருணாநிதி அவர்களது வலதுகரமாகவும் திமுகவின் உட்கட்சி பிரச்சனைகள் மட்டுமின்றி மு க அழகிரி, மு க ஸ்டாலின் இடையேயான அண்ணன் தம்பி பஞ்சாயத்துகளுக்கும் மத்தியஸ்தராக விளங்கியவர் ஆற்காடு வீராசாமி. மின்வாரிய தலைமை பொறியாளருக்கு உதவியாளராக அரசு பணியில் சேர்ந்த இவருக்கு காலம் கொடுத்த கொடையாக மின்சாரத்துறை அமைச்சர் பதவியே பிற்காலத்தில் கிடைத்தது. ஆற்காடு வீராசாமி அவர்களை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான பதினைந்து ஆண்டு காலம் திமுகவில் அதிகாரம் படைத்த நபராக வலம் வந்தார். தமிழ்நாடு மின்வாரிய ஊழியராக தனது பணியை தொடங்கியதாலோ என்னவோ மின்வாரியம் தொடர்பான விவகாரங்களில் அனைத்து தகவல்களையும் அத்துப்படியாக வைத்திருந்தார். இதற்கிடையே மு க ஸ்டாலின் அவர்கள் பொருளாளராக வர வேண்டும் என்பதற்காக அந்த பதவியிலிருந்து விலகி முழு நேர அரசியலுக்கே விடை கொடுத்தார் ஆற்காடு வீராசாமி அவர்கள். அந்த வகையில் எப்பொழுதும் ஆற்காடு வீராசாமி அவர்கள் மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிகுந்த மரியாதை உண்டு. குறிப்பாக அவர் மீது தனிப்பட்ட பாசமே கொண்டுள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த வகையில் ஆற்காட்டு வீராசாமி அவர்களது இரண்டு மகன்களில் ஒருவரான கலாநிதி வீராசாமி அவர்கள் அரசியல் வாரிசாக இருந்து வருகிறார். அதன்படி வடசென்னை மக்களவை உறுப்பினராக உள்ள கலாநிதி வீராசாமி அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது குட்புக்கில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவர். வயது மூப்பு காரணமாக தற்போது ஆற்காடு வீராசாமி அவர்கள் சென்னை அண்ணா நகரில் உள்ள தனது இல்லத்தில் முழு நேர ஓய்வில் இருந்து வருகிறார். குறிப்பாக ஆற்காடு வீராசாமி அவர்கள் மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் கொண்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் அவரது பிறந்தநாளன்று மறக்காமல் அவரது இல்லத்திற்கே நேரில் சென்று அவரை சந்தித்து அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு அவரிடம் ஆசி பெற்று வருவார். அந்த வகையில் இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடிய முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி அவர்களை சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்த கையோடு நேராக அவரது வீட்டிற்கே சென்று அவரை சந்தித்து அவருக்கு பொன்னாடை அணிவித்து தனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துக் கொண்டார்.
மேலும்
மேலும் அவருடன் அமர்ந்து சிறிது நேரம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உரையாடினார். அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கைகளை இறுக பற்றி கொண்ட arkadu veerasamy அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது ஆட்சியை வெகுவாக பாராட்டினார்.
மேலும்.
மேலும் arkadu veerasamy அவர்களது குடும்ப உறுப்பினர்களிடமும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகவும் அன்பாக பழகினார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயலால் arkadu veerasamy மற்றும் அவரது குடும்பத்தினர் நெகிழ்ந்து போயினர். எவ்வளவு பெரிய உயரிய இடத்திற்கு உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் கர்வமும் செருக்கும் துளியுமின்றி எப்பொழுதும் பழசை மறக்காமல் கட்சியின் மூத்த முன்னோடிகளுக்கு உரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.